அன்பான உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். ආදරණීය සියලු දෙනාටම ආයුබෝවන්. කොහොමද? ඔක්කොමලා සනීපෙන් ඉන්නවද? எப்படி சுகம்? எல்லாரும் சுகமாக இருக்கிறீங்களா? நிறைய எதிர்பார்ப்போட தொழிலுக்காக வெளிநாட்டுக்கு வந்து எத்தனையோ வருஷம் காலம் கடந்து யோசிக்க வேண்டியதாக இருக்குது. நீங்களும் வெளிநாட்டுக்கு வந்துட்டு யோசிப்பீங்களா இருக்கும். முதல்ல எத்தனை வருஷம்னு யோசிப்பீங்க, அப்புறமா உழைச்சதெல்லாம் என்ன ஆச்சு, உழைப்புக்காக வந்தோம், இப்போ என்ன மிஞ்சி இருக்குது, குறைஞ்சபட்சம் சொந்த பந்தங்கள் நம்மளோட கூட இருக்கிறாங்களா, இல்லை அதே அன்பு பாசத்தோட நேசத்தோடு இருக்கிறாங்களா, என்ன மாற்றத்தை பார்த்துருக்குறோம், யோசிக்க வேண்டிய நிலைமையில் வந்து இப்போ நிற்கிறோம். நீங்களும் அப்படியா வெளிநாட்டுக்கு வந்திருக்கீங்களா? வெளிநாட்டு வாழ்க்கை, வெளிநாட்டு தொழில் எப்படி இருக்குன்ட்டு ஊரில் இருக்க நேரம் சிந்திக்கலை, காலம் கடந்து சிந்திக்கிறோம். நம்ம நேசிக்கிறவங்க நம்மளை நேசிக்கிறாங்களா? நிறைய கேள்விகளாக தான் வரும். ஆனால் அந்த கேள்வி கூட யார் மனசையும் புண்படுத்தக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி கேட்காம அமைதியாக போகிறது நல்லோன்னு தோணுது. வெளிநாட்டுக்கு வந்தவங்களுக்கு, என்ன போல் காலம் கடந்து யோசிக்கிறவங்களுக்கு புரியும். நிறைய என்னுடைய நண்பர்கள் எனக்கு பாட்டு பாடுங்க, இந்த பாட்டு பாடுங்கன்னு நிறைய கால் பண்ணி கேட்டிருக்காங்க. ஆனால் பாட்டு பாடுவேன், பாடிக்கிட்டு தான் இருக்கிறேன். ஆனால் சில நேரத்தில் சில விஷயங்களை கதைக்கிறணும்னு சொல்லி ஆசை இருக்குது. சில நேரத்தில் நிறைய விஷயம் நம்ம நம்மளுடைய உறவுகளோட கதைக்காமல் விட்டுருக்குறோம் இல்லையா? பரவாயில்ல, காலம் பதில் சொல்லும். எல்லாத்துக்குமே காலம் பதில் சொல்லும். உண்மையாக இருப்ப இருக்கவங்களுக்கு தான் நிறைய சோதனைகளும் கஷ்டங்களும் வேதனைகளும். உண்மையாகவே இருந்துட்டோம். ஏன்னா நிறைய கஷ்டங்களையும் துன்பங்களையும் அனுபவிச்சாச்சு. உண்மையாக இருக்கிறது தான் நல்லது. அதுக்காக வேண்டி யாருக்கும் அடிமை இல்லை, யாருக்கும் பாவம் செய்யலை. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும், நம்புவோம். ஏன்னா நமக்கு நம்ம தானே துணை. ம் வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.